மாணவர்களின் திறமையை வெளிப்படுத்தும் விதமாக கோவை கொடிசியா பகுதியில் உள்ள ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளியில் சாகச விளையாட்டு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கோவை கொடிசியா பகுதியில் உள்ள ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளியில் மாணவர்களின் தனித்திறன்களை மேம்படுத்தும் வகையில் சாகச விளையாட்டுகள் நடைபெற்றது. இதனை இப்பள்ளியின் தலைமை ஆசிரியை உமா துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கூறியதாவது: ஜிஆர்ஜி கல்விக் குழுமம் இதுபோன்ற புதுவிதமான முயற்சிகளை குழந்தைகளின் வளர்ச்சிக்காக தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றது. இதன் மூலம் பள்ளி மாணவ மாணவியர்கள் படிப்பு மட்டுமின்றி மாணவர்கள் சிறுவயது முதலே சாகச விளையாட்டுகளிலும் ஈடுபடுவதால் அவர்களின் எதிர்காலமும் சிறந்து விளங்கும் என்று கூறினார். மேலும் இப்பள்ளியில் அனைத்து மாணவர்களுக்காக துவங்கப்பட்ட இந்த சாகச விளையாட்டுகள் இனி ஆண்டுதோறும் தொடர்ந்து நடத்த முடிவு செய்துள்ளதாகவும், பல்வேறு நிகழ்வுகளை பள்ளி குழுமத்தின் மூலம் நிகழ்காலங்களில் மாணவர்களுக்காக கொண்டு வருவதில் தீவிர முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்தார். இப்பள்ளியில் நடத்தப்படும் இந்த சாகச விளையாட்டுகள் மாணவர்களின் மனதிற்கும் உடலுக்கும் வலிமையை தரக்கூடிய வகையில் நன்கு பயிற்சி பெற்ற நிபுணர்களின் பயிற்சியில் குதிரை சவாரி, விஞ்ஞான அறிவினை மேம்படுத்தும் வகையிலான விமானங்களின் வடிவமைப்பு மற்றும் மேம்பாடு உள்ளடக்கிய செயல்பாடுகள் குறித்து ஏரோ மாடலிங் மற்றும் வில் வித்தை போன்ற விளையாட்டுகள் நடைபெற்றது. இதில் கோவை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலிருந்தும் 5 வயது முதல் 15 வயதுக்கு உட்பட்ட பள்ளி மாணவ மாணவியர்கள் ஆர்வத்துடன் தங்கள் பெற்றோர்களுடன் பங்கேற்றதாக தெரிவித்த அவர், விளையாட்டுகளின் இறுதியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவர்களுக்கு பள்ளியின் சார்பாக சான்றிதழ்கள் வழங்கப்பட்டதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Good morning. It is a very proud occasion for us to inaugurate this mega event, Aim, Ride, Fly, by GRG Modern Scholars, Cambridge International School, under the proud banner of prestigious GRG institutions. The objective of this event is to enhance, to bring and to focus holistic development in a student. In the school, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹொலிஸ்டிக் டெவலப்மெண்ட் ஆஃப் அ ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம வந்து அகாடமிக்ஸில் நிறையா ப்ராஜெக்ட்ஸ், வேரியஸ் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே கொடுக்குறோம். But not only through academics, we can also bring in through this adventurous and exciting activities அப்படிங்கிறத தான் today we are just going to inform and tell to our children in an enjoyable manner they can take it up.
So the three events what we are just going to bring in today is archery, horse riding and aeromodeling. So these three events, what we have planned for our students is going to bring in various different skills. So இந்த ஸ்கில்ஸ் எல்லாமே வந்து த்ரூ these events நாங்கள் வந்து குழந்தைங்களுக்கு சொல்லித்தர போகிறோம். The first one is archery. Archery நம்ம வந்து ஒரு குழந்தை எடுத்துக்கணும் அப்படின்னா, first one is focus and concentration. இந்த டூ ஸ்கில்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு not only for sports, even for அகாடமிக்ஸுக்கு it is very very important. The second one is horse riding. Horse riding வந்து mental balance and also discipline. Discipline and mental balance is again another two important skills for academics. And the third one is aeromodeling. Aero modeling நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா, நம்ம ப்ரெசன்ட் ஜென்ரேஷன் வந்து very creative and very innovative mind செட்டிங்ஸுக்கு தான் அவங்க போகிறாங்க. So to enhance their science pursuits and further achieve academic excellence in future, this aero modeling will definitely help the children. So that is the reason we have selected these three events for this occasion today.